அப்படி இல்லை தாத்தா இப்படி என்று சொல்லி எனது பேரக்குழந்தை என் செல்பேசியை வாங்குகிறாள். தண்ணீரின் மேல் நடக்கும் இயேசுவின் கால்களைப் போல அந்த திரையில் அவள் விரல்கள் பரவுகின்றன. நான் தொட்டால் எழாத உலகமெல்லாம் எழுகிறது. வண்ணங்கள் விரிகின்றன, வார்த்தைகள் வருகின்றன. போர் வீரர்கள் வாள்களை கொண்டலைகிறார்கள். இங்க கொடு என்று சொல்லி நான் அழுத்துகிறேன். அத்துணையும் குறைந்து விடுகிறது. தாத்தா நீங்க அழுத்துறீங்க, அதை மொள்ள தொடணும். தொடக்கூட வேணாம், தொட்ட மாதிரி காமிச்சா போதும். இப்போதுதான் ரகசியம் புரிகிறது. நான் மெல்லத் தொட வேண்டிய இடங்களையெல்லாம் வன்மையாகவே தொட்டிருக்கிறேன். அதனால்தான் காலம் என்னை இங்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. ஓங்கி உதைத்த கதவுகள், குரல் எழுப்பிய முற்றங்கள், மிதித்து தாவிய தூரங்களையெல்லாம் மெல்லத் தொட்டிருக்க வேண்டுமோ என்று இப்போதுதான் புரிகிறது. கல்பட்டா நாராயணன்.